ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து டைகர் ஃப்ரூட்டுக்கிற ஒரு அக்கௌண்ட் வந்து கிடைச்சிக்குது. ஓகே, இதை வச்சு டைகர் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு ஷோகேஸ் காட்ட போறோம். ஓகேவா? This video sponsor by SK account அவர்கள். ஓகே, என்ன ப்ரோ இது? ஓகே, அதில் இருந்து தான் கருமம் மட்டும் அசாம ஒரு 5 மில்லியன் கொடுத்து இந்த டைகர் கருமத்தை வாங்கிட்டான். நம்மளால வாங்க முடியல. ஓகே ரைட்டு, சரி. பார்த்தீங்கன்னா ஃபியூரி மீட்டர் இருக்கா? ஓகே, டிரான்ஸ்ஃபார்மேஷனுக்கு 300 லெவல் மாஸ்டரி பண்ணுமா? எல்லா கூந்தலையும் பண்ணிட்டுக்கிறாப்புல. ஓகே, ஆரம்பிச்சிருவோமா? ஃபர்ஸ்ட் M1 பார்த்துருவோம். அதுக்கு முதல்ல 2 எழுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் பிளாக்ஸ் ஃப்ரூட்டை எபிக் பண்ணி எக்யூப் பண்ணிக்கணும். இது எதால் போட்டுக்கிறான்னு பாக்குறேன். ஓ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, மேக்ஸ் தலைவர் இதில் தான் போட்டுக்கிறாரு. ஓகே ரைட்டு, எனர்ஜியை குறைச்சிட்டு டிஃபென்ஸ் 1800. ஓஹோ, ஹெல்த்து. ஓஹோ, அச்சா அச்சா அச்சா. ஓகே, அப்போ புத்தா யூஸ் பண்ணா கஷ்டம் தான். M1 அடிக்க முடியாது இல்ல? சரி ரைட், சாலா அந்த பொடியனுங்களை அடிச்சு பார்க்கலாம் M1 எப்படி இருக்குதுன்னு. என்ன ப்ரோ அடிக்கல? டேய் தம்பி, டேய். ஃப்ரெண்ட்ஸ், டும் டும் டும். ஓகே, ஆ ஆ ஆ நண்பர்களே, என்ன ஆயிடுச்சுன்னா, ஓ ஷிட், நெட்வொர்க் பிரச்சனையா என்னன்னு தெரியல. M1 வேலை செய்யாதா? M1 இல்லையா? வையால இருக்கு இல்ல? டேய் டேய் கோபால், ஃப்ரெண்ட்ஸ் M1 இருக்கு இல்ல? புலிக்கு M1 இல்லைன்னா எப்படி? என்னடா இது? டிரான்ஸ்கேன் M1 டிரான்ஸ்மேடு இல்ல, டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டாதான் M1 வருமா என்ன? ஓகே இருங்க பாக்குறேன். புலியாக மாறிவிட்டேன். என்னடா? ஓகே, ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பாயும் புலியாக மாறிவிட்டால் மட்டும்தான் M1 இருக்குன்னு நினைக்கிறேன். காலில் கையெல்லாம் ஒதிக்கிறான். ஆனா பாயும் புலியா மாறி இப்படி காமெடியா கூந்தல் வச்சுருக்கிறியே தலைவா, என்ன தலைவா கொண்டையெல்லாம் போட்டுக்கிற கருமோ. ஓகே ஓகே, இதான் M1. Okay, ஓடுனா நெருப்பு வரும், நடந்தா தண்ணி வருமோ? ஓகே, கிஸ்கு கிஸ்கு. ஓ, ஒரு காம்போ மாதிரி வருது. சக் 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 சக், மாசு தலனி. புளிய வச்சு எல்லா வித்தையும் காட்டலாம் போலயே. அச்சா பகுத் அச்சா. ஓகே, ஃபியூரி மீட்டர் ஏறுது. சரி, ஜி அட்டாக்க பாத்துருவோமா? பஞ்ச் ப்ரோ, பஞ்ச். ஓ, கடைசி பஞ்சு மரணமாக்குது. ஓகே ஓகே, ஆகாசாவின் பஞ்சு மாதிரி டெட்லி ஸ்வீப்பா என்ன அது, ஏதோ ஒரு கருமம் அந்த மாதிரி குத்துறான் தக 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 தகன்னு. ஓகே, அப்புறம் வந்து ஒரு காலில் வதிக்கிற ஒரு கிக்கு, எக்ஸ் மூவ். ஏ எங்கடா போயிட்ட? ஸ்பீடு கூட கொஞ்சம் அதிரடியா இருக்கு. தும்மு காலையில ஒரு அடி. அங்க பாத்தீங்கன்னா ஐஸ் கட்டி எல்லாம் பறக்குது, தெறிக்குது, உடையுது. சீல சீல என்னடா மூவ்மெண்ட் இருக்குது? ஒல்லி.
அடாப்பாவி ஃப்ரெண்ட்ஸ், இதை என்னால் பார்க்கவே முடியல, இன்னொரு தடவை பார்த்துடுறேன் இருங்க. எஃப்ல வந்து பாடி ஃபிளிக்கரா? இது என்ன சைட்டாமலா வர மாதிரி சைட் ஜம்பா? இருங்க பார்த்துருவோம். எஃப் பாடி ஃபிளிக்கர் கிட்ட போறேன். என்ன பண்ணானே தெரியல, அச்சி தூள் கிளப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க இன்னொரு தடவை. ஒல்லி மொல்லி என்ன பண்றானே தெரியல, ஆனா மரணமான அடி உழுது. டேமேஜும் சுமாரா இருக்கு. ஓகே ஓகே ஓகே, இது வந்து பாடி ஃபிளிக்கர். இப்ப இன்னொரு தடவை பாத்துறீங்களா? ஷர்ட்டு பாடி ஃபிளிக்கர்ன்றான், ஆனா எட்டி தான் உதைக்கிறான். என்னடா இது? இந்த அட்டாக் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஓகே, ஃபியூரி மீட்டர் ஃபுல் ஆயிடுச்சு. டேய் டேய் அடி தெரிக்க ஓடு. ஃபியூரி மீட்டர் ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு தடவை வி எழுத்துனா நூறு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆவான்னு நினைக்கிறேன். எஸ், பாத்தீங்கன்னா கோவக்கார புலி, கண்ணுல இருந்து நெருப்பு, கையில இருந்து நெருப்பு, வாயில இருந்து நெருப்பு, வால்ல இருந்து நெருப்பு, கருமம் எல்லா இடத்துல இருந்தும் நெருப்பு. வேகமும் கொஞ்சம் அதிகரிச்சுங்க நண்பர்களே. அப்புறம் நெருப்போட கலரை கொஞ்சம் மாத்திருக்கிறானுங்க. ஓகே, இதுல M1 எப்படி இருக்குது? ஓ, டேமேஜ் அதிகம், காம்போ கொஞ்சம் கலர் கலரா நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Okay, G attack. ஓடேங்கப்பா பயங்கரம். தாஸ் காலில் வதை உமா உப்பு. நெட்வொர்க் கொஞ்சம் நம்மளது ஃபால்ட் ஆயிருக்கோ. ஓகே, பல இடத்திலிருந்து ஒரு இடத்தில் ஒருவனே பல இடத்திலிருந்து அடிப்பதுதான் இந்த பாடி ஃபிளிக்கர். ஓகே, அப்புறம் சி பாடி ஃபிளிக்கர் இல்லை, இதுதான் பாடி ஃபிளிக்கர். இதுல எப்படி பக்காவா இருக்கு பாத்தீங்களா? பாத்தீங்கன்னா அவனுக்கு அவன் ஓவர் ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓவர் ஹீட் ஆயிடுச்சு கர்மம். ஓகே, இதுக்கு மேல கூல் டவுன் ஆனாதான் நம்மளால டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும். மேல பாத்தீங்கன்னா தம்பி நீ வந்து ஓவர் சூடாக்குற, சூடு தணிஞ்சாதான் உன்னால அடிக்க முடியும் அப்படின்னு சொல்றானுங்க. Okay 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 okay. ஆனா அந்த கொண்டக்காரனை கூட்டின்னு போயிட்டு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியல கூல் டவுன் ஆகிறதுக்கு. ஓகே, கூல் டவுன் ஆகி முடிந்து விட்டது. இப்பொழுது நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாதான் இதுக்கு M1 நினைக்கிறேன். அவன் பாத்தீங்களா அந்த முக்குல போய் விடலாம். நம்மளது நெட்வொர்க் கொஞ்சம் பிச்சைன்றதுனால சாவுல சாதாவை கூட இதை போட்டு பார்க்கலாம். இல்லை, நான் போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நெட்வொர்க் பிரச்சனை. அருமடா, அருமை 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 நண்பர்களே, அருமையான வேலை செஞ்சு விட்டாப்ல. ஒரே இடத்துல ஓடுறான், அங்க ஒருத்தன் ஓடி வந்துனுக்குறான்.
டேய் கமான் பேபி, வேலை செய். ரீகனெக்டா? இந்த அயோக்கியம் தொல்லை தாங்கல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் புலி கிடைச்சிருந்தா எனக்குமே புளியும் இல்லை புலி கொட்டையும் இல்லை, அசிங்கப்படுத்தி விட்டானுங்க. சரி விடுங்க, கிடைச்சதை வச்சு ஆட வேண்டியதுதான். புத்தா வச்சு ஒரு 2000 லெவல் போலான்னு பார்த்தா முடியல. ட்ரை பண்ணுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணுகிறேன். உங்கள் ஆதரவு இருந்தால் முடித்து விடலாம். திரும்ப முதல்ல இருந்தா அடம் சவுண்ட் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, புலி, ஐ ஆம் புலி. இப்போ வந்து நார்மல் பாடியிலேருந்து M1 இல்லை, இதுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாதான் M1. Okay, G attack. குத்து குத்து கும்மா குத்து, கடைசியில ஒரு மரண குத்து. அவன் பாத்தீங்களா அங்க போய் வந்து போயிட்டான். ரெண்டு பேரும் வரானுங்க. ஓகே, அப்புறம் காலில் ஒரு அடி, அடியில உத, காலில் எப்படி அடிக்க முடியும்? காலில் உதைக்க தான் முடியும். ஓகே, அடுத்து இங்க ஒரு தற்கொலை வரான். ஆஃப்டர் இமேஜ், ஆமா இல்ல, கரெக்ட் கரெக்ட். இது after image body flicker assaulter, after image அசால்டரா? Okay, இது கூட நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்க நீ இருக்கவே மாட்டான், ஆனா அங்க இருக்கோம்னு அவன் நினைச்சுக்குவான் பாட்டு பைய. ஓகே, அடுத்து இது எஃப்ல வந்து பாடி ஃபிளிக்கர். டேய் டேய் பொறுக்கி கம்யூனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொடி பையன் நம்மளை அடிக்கிறதுக்கு வரான். இருங்க, அவன் போயிட்டு செமிச்சு விட்டு வந்துடுறான். சக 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 ஃபைட்டிங் ஸ்டைல். இந்த பொடியை நம்ம அடிக்கணும் நண்பர்களே. ஐயோ டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டுனே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு செம அசிங்கம். ஏன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக மாட்டேன்றான்? We okay, நம்மளது நெட்வொர்க் பிரச்சனை. எங்க ப்ரோ போயிட்டான்? தா கிக்கு வாங்கிக்க, அடிச்சு ஓட விட்டான் ஃபேன்ஸ். அவன் லோ லெவல்ல இருக்கிறவனே இவ்வளோ நேரம் அடிச்சிருந்துக்கிறான். அவரும் மொக்க. ஓகே, வரான் வரான். திருவிழூசிட்டு போயிட்டான். ஐயோ ஐயோ, இதுக்கு பிவிபி வேற ஆன் பண்ணி வராரு ஐயா, புடிங்கிற மாதிரி. தம்பி புலிடா புலி, மீண்டு வரையா? செத்துடுவேன் மானிடா. இப்ப பாக்குறியா இன்னொரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாக்குறியா? வாயிலிருந்து நெருப்பு வருதா?
செத்து போயிடுவேன். ஓகே, பார்த்து சூதானமா வந்துக்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவனை பயமுறுத்தியாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா கோவக்கார புலி. பெருசா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் டேமேஜில் இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி ஒரு பெரிய அட்டாக், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து ஒரு கிக்கு, செம்மடி. ஆனா இந்த பொடியன் தொல்லை தாங்கல. காம்போ கூட சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கிரைண்டிங் எல்லாம் மாசா பண்ணலாம் போல. சாவு செத்துட்டானு பொடினுங்கோ. நெட்வொர்க் பிரச்சனைன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக்குது. ஆஃப்டர் இமேஜ் இதில் எப்படி இருக்குது ஐயா? நல்லா நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. பாடி ஃபிளிக்கர் கச்சுக்கு. நெட்டு வேலை செய்யாதனால அசிங்கம். உடனே அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹீட் ஆயிடுச்சு பாடி. ரொம்ப நேரம் புளியா இருந்தா புலி தவறாகி விடுகிறது. புளியாக்கலாம் ரொம்ப நேரம், அல்டிமேட் புளியாக்க முடியாது. ஓகே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா புலி, அதான் டைகர் கருமம். ஓகே சார், பாத்துட்டீங்கல்ல? இப்படியே M1 இல்லை, டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டா M1 இருக்கு. டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்னா நீங்க அல்டிமேட் அந்த ஃபியூரி மீட்டர் அன்லாக் பண்ணி ரெண்டாவது டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டீங்கன்னா அந்த மாதிரி கூல் டவுன் வந்துடும். ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஃபார்ம்ல வச்சு ஓட்டினுக்கலாம். இதுல வச்சு வேணும்னா அன்லிமிட்டட். இதுக்கு வந்து எந்த கூல் டவுன் எந்த கர்மமும் இல்லை போல. இதுக்கு புளியா மாத்தீங்கன்னா M1 is available. அது ஒரு காம்போ மாதிரி இருக்குது. ரெண்டு அட்டாக்கு, ஒரு குத்து, ஒரு கத்து, ஒரு குத்து அப்படின்ற மாதிரி. இங்க வந்து ஒரு கிட்ஸினி வருது. செல்லம் இரு செல்லம், நானும் வரேன், சண்டை செய்வோமா? ஆ, அடி விழுதா செல்லத்துக்கு? செல்லம் செத்துருச்சு. ஓ ஷீட், எல்லாரும் நம்மளோட பொடி பொடி பசங்களா இருக்கிறானுங்க. ஓகே ஓகே ஓகே, வந்ததுக்கு ரெண்டு பேரும் அடிச்சு அளவிட்டாச்சு. ஓகே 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 நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிருங்க. இதுதான் புலி, கொண்ட வச்ச புலி. Okay, tata, bye bye.